அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy T V, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. எல்லா அப்பா அம்மாவுக்கும் இருக்கக்கூடிய ஒரு நியாயமான ஆசை, என் குழந்தை வந்து என்ன படிப்பு படிக்கும் அப்படின்னு கேட்குற கேள்வி. இந்த கொஸ்டினை சந்திக்காத ஜோதிடர்களே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற அமைப்புக்கு சொல்லலாம். ஆனால் நல்லா கவனிங்க, கர்மாவின் அடிப்படையில் தான் நம்மளுடைய வாழ்வியல் சம்பவங்கள் அனைத்துமே நடக்குது, சரிங்களா? அப்போது அந்த கர்மம் அப்படிங்கிறது வந்து பத்தாம் பாவம், தொழில் அப்படிங்கிறது பத்தாம் பாவம், ஜீவனம் அப்படிங்கிறது பத்தாம் பாவம், நமக்கு க வரக்கூடிய மிகப்பெரிய கௌரவம் அந்தஸ்து பத்தாம் பாவம். இது எல்லாமே தொழில் மூலிமா தானே நமக்கு, தொழில் மூலமாக பணம் சம்பாதிக்கிறோம், பணத்தை கொண்டு தான் நீ எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய மரியாதை, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். சரி, ஒரு பத்து நா பத்து டு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ஒரு ஒரு மாதம் வச்சுக்கோங்க. ஒரு மாதத்துக்குள்ளார முன்னாடி ஒருத்தவங்க வந்து திருப்பூர்ல இருந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஆன்லைன் பிளான் ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்டு. நான் பேமெண்ட்டு போட சொன்னேன், சரி போட்டாங்க. அவங்க வந்து அவங்களுடைய குழந்தைங்களுடைய குழந்தை ஒரே ஒரு பெண் தான் அவங்களுக்கு. அந்த பெண் ஜாதகத்தை கொடுத்து கேட்டாங்க, இந்த மாதிரி என்னுடைய குழந்தை என்ன படிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க சார், நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பி வைங்க, நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னேன். அந்த அமைப்பில் அவங்க வந்து ஜாதகத்தை அனுப்பி வச்சாங்க. நான் சொன்னேன், சார் உங்கள் பெண் தற்சமயம் பல் டாக்டர் படிப்பு சூஸ் பண்ணி அதில் அவங்க ஆர்வம் எடுத்து அந்த பிடிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த துறையை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க சார், மிக விரைவில் அவங்க வந்து இந்த படிப்புக்கு போவாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க அவங்களுக்கு அப்படியே கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்துச்சு. என்ன சார், என் பொண்ணு படித்தா நான் பல் டாக்டர் தான் படிப்பேன் அப்படின்னு இது வரைக்கும் ஒரு நாள் கூட சொல்லலை, ஆனால் நீங்கள் எப்படி சார் பல் டாக்டர்னு கரெக்டாக சொல்லியிருக்கீங்க அப்படின்னு. நான் சொன்னேன், சார் முதல்ல உங்கள் பொண்ணு எம்பிபிஎஸ் சூஸ் பண்ணியிருக்கோம், ஜென்ரல் பிசிஷியன் சூஸ் பண்ணியிருக்கோம், அதில் சீட் கிடைக்காதனால இந்த தகுதி தேர்வு எழுதியிருப்பாங்க இல்லைங்க சார், ஓகேங்களா, நீட்டு, அதில் அவங்களுக்கு சீட்டு அந்த அந்த கட் ஆஃப் வந்து கிடைக்காதனால வேற வழி இல்லாமல் இவங்க பல் மருத்துவர் படிப்பாங்க அப்படின்னு சொன்னேன். நல்லா கவனிங்க, லக்னத்துக்கோ ராசிக்கோ ரெண்டாம் இடத்துல செவ்வாய் சனி ரெண்டு பேரும் அமர்ந்து, அல்லது ரெண்டு பேருடைய சம்பந்தம் ஏற்பட்டு செவ்வாய் மற்றும் அமர்ந்தோ, அல்லது செவ்வாயை வேற எங்கேயாவது இருந்து சனி பகவான் பத்தாம் பார்வையாகவோ ஏழாம் பார்வையாகவோ மூன்றாம் பார்வையாகவோ பார்த்து இந்த செவ்வாயை குரு பார்க்கும்போது லக்னம் லக்னாதிபதி சிறப்பாக்கும்போது நிச்சயம் இவங்க மிகப்பெரிய ஒரு மருத்துவத்துறைக்கு போவாங்க, செவ்வாய் உடைய காரகத்துவத்துக்கு போவாங்க அப்படிங்கிறது தான் இந்த ரூல், ஓகேங்களா? அவங்களுடைய ஜாதகத்தில் அதை பார்த்த உடனே நிறைய பேர்கிட்ட அவங்களும் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இன்ஜினியர் படிப்பாங்கன்னு ஒரு ஜோசியர் சொல்லியிருக்கிறாரு, ஈவன் டாக்டர் படிப்பு படிப்பாங்க, கேட்ரிங் முடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் என்னுடைய பதில் கரெக்டாகவே நான் சொல்லிட்டேன். செவ்வாயுடைய காரகத்துவம் உள்ள படிப்பு படிப்பாங்க, அதுலேயும் பல் மருத்துவர் அல்லது, நல்லா கவனிங்க, பல் மருத்துவர் அல்லது மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், சரிங்களா? அந்த மாதிரி ஒரு அமைப்பு, அதே அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் இருப்பாங்க அப்படின்னு நான் சொன்னேன். இதில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இல்லாத இன்னொரு அமைப்பு வந்து நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா சிவில் இன்ஜினியரிங் சொன்னோம். இந்த மூணுக்குள்ளார தான் ஒன்று எடுப்பாங்க. ஆனால் ஆறாம் அதிபதி தொடர்பு நேரடியாக இருக்கிறனால இவங்க மருத்துவம் தான் போவாங்க அப்படின்னு நான் சொன்னேன். சரிங்களா? சரி, அதை தான் எப்படின்னு நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ உங்களுக்கு பக்கத்தில் அந்த ஜாதகம் தெரியும், நல்லா கவனிங்க. என்ன அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பார்த்துங்க. பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு, நல்லா கவனிங்க. பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு அதிகாலை மூணு மணி ஐம்பத்தேழு நிமிஷம் திருப்பூரில் பிறந்திருக்காங்க. இது ஒரு பெண் ஜாதகம், சரிங்களா? இந்த பெண்ணுடைய பே பேர் வந்து வேண்டாம், இது ஒரு பெண் ஜாதகம் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம், சரிங்களா? சரி, கார்த்திகை மாதம் பிறந்திருக்காங்க தமிழில். இவங்களுடைய ராசி வந்து பார்த்திங்கன்னா துலாம் லக்னம். ராசி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய என்ன ராசியில் பிறந்திருக்காங்கன்னா மீன ராசியில் பிறந்திருக்காங்க. இவங்களுடைய நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. நல்லா பாருங்க, துலாம் லக்னம், மீன ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க. சனியுடைய தொடர்புல இவங்களுக்கு நட்சத்திரம் அமைஞ்சிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய அமைப்புக்கு வந்துருச்சு. நல்லா கவனிங்க, லக்னாதிபதியும் சனியோடைய வீட்டில், சனி பகவானுடைய வீட்டில் இருக்கிறார். சரி, முதல்ல லக்னத்தை எடுப்போம். இந்த லக்னம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்க. லக்னம் துலாத்துல இருக்கு. இந்த துலாத்துல இருக்கக்கூடிய அமைப்பு வந்து அதனுடைய அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், நல்லாவே தெரியும், சுக்கிரன். ஓகேங்களா? துலாம் ராசியுடைய அதிபதி சுக்கிரன். இந்த லக்ன புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சுவாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்துல அமைஞ்சிருக்கு. அப்போ நல்லா கவனிங்க, லக்ன புள்ளி வந்து நம்மளுடைய ஜாதகத்துல பிறப்பு முதல் இறப்பு வரை நம்மளை சுட்டி காட்டிட்டே இருக்கும். சார், இந்த பெண்ணுக்கு சொந்தக்காரங்களை பிடிக்காது சார், நண்பர்களை பிடிக்கும், மற்ற கம்யூனிட்டிக்காரங்களை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. நூறு சதவீதம் சரி சார் அப்படின்னாங்க. இந்த பொண்ணோட அப்பாவும் ஆன்லைனில், அதாவது ஃபோனில் இருந்தாங்க, அம்மாவும் இருந்தாங்க. நூறு சதவீதம் சரி சார் அப்படின்னாங்க. லக்னாதிபதி போய் நாலாம் இடத்துல இருக்காங்க, திக்பலம் பெற்றிருக்காங்க. இந்த பெண் எதை நினைச்சாலும் அதை சாதிக்கும் சார், சாதிக்கக்கூடிய தன்மை. தேதி பாருங்க, பத்தாம் தேதியில பிறந்திருக்காங்க. ஒரு பெண் ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தி எட்டுல பிறந்தா அந்த பெண் நினைத்ததை சாதிக்கும். அந்த ஒரு ஒரு வல்லமை இவங்ககிட்ட இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே இவங்க ஜாதகத்துல பாருங்க, லக்னத்திற்கு பத்தாம் இடம் சொல்லக்கூடிய வீடு வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய கடக வீடு வருதா?
உங்களுக்கு திரையில ஜாதகம் தெரியும், நல்லா கவனிங்க. நான் மறுபடியும் ஒரு முறை சொல்றேன். லக்னம் துலாம் லக்னம், லக்னத்துல குரு பகவான் இருக்கிறாரு. மூணு டிகிரிக்குள்ளார லக்னத்தோட குரு தொடர்பு கொள்றாரு. சூரியனும் புதனும் விருச்சிகத்துல இருக்காங்க. மகரத்துல, அதாவது நாலாம் பாதத்துல நாலாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் இருக்கிறாங்க. ஆறாம் இடத்துல ராகுவும் சந்திரன் இருக்கிறாங்க. ஏழாம் இடத்துல செவ்வாய் வக்கரம் பெற்று பதினாலு டிகிரிக்குள்ள இருக்கிறாங்க. பத்தாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் வக்கரம் பெற்று பதினேழு டிகிரிக்குள்ள இருக்காங்க. ஓகேங்களா? பன்னிரெண்டாம் இடத்துல மாந்தியும் கேதுவும் இருக்காங்க. சரி, நல்லா பாருங்க. மா தற்சமயம் புதன் திசையில சனி புத்தி நடக்குது. இந்த லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதியுடைய திசை தான் நடக்குது. அந்த திசையை நடத்தக்கூடிய கிரகம் ஆஹ் புதன். அந்த புதனுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் ஆச்சு. அப்ப புதன் தசை நல்லா இருக்கும்னு அர்த்தம். சரிங்களா? சரி, நம்ம அதே அமைப்புக்கு அப்படியே வந்துடுவோம். சரி, இவங்க வந்து மருத்துவத்திலையும் பல் டாக்டருக்கு தான் படிப்பாங்க அப்படின்னு நான் எப்படி முடிவு பண்ணனேன் அப்படின்னா, நல்லா பாருங்க, நல்லா கவனிச்சுங்க. லக்னத்துக்கு பத்தாம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறார் நாலாம் பார்வையாக. பத்தாம் இடத்துல சனி பகவானே இருக்கிறார். சந்திரனுக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாயை உட்கார்ந்துருக்கிறாரு. அந்த செவ்வாயும் சனி பத்தாம் பார்வையை பார்க்கிறாரு. இந்த லக்னத்துல இருக்கக்கூடிய குரு பதினஞ்சு டிகிரிலையும் செவ்வாய் எங்க பதினாலு டிகிரிலையும் இருந்து பார்க்கறாங்க. நேரடியா ஒரு டிகிரி விலகி பார்க்கறனால செவ்வாய் இங்கே நல்ல வலிமையான அமைப்புல நல்ல யோகம் செய்யக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கிறது அப்படின்னு சொன்னேன். நல்லா புரிஞ்சுங்க. செவ்வாய் மேசத்துல ஆட்சி, லக்னாதிபதி நாலில் திக்பலம், நினைத்த காரியத்தை ஏன்னா எந்த யோகம் அனுபவிக்கிறது நமக்கு லக்னாதிபதியோட தயவு வேணும்ல. சரி, அந்த அமைப்பு இருக்கு. சரி, மருத்துவம்னு எப்படி நீங்க சொன்னீங்க அப்படின்னா, நல்லா பாருங்க, மருத்துவத்துறை வந்து பாத்தீங்கன்னா மறைந்து செயல்படக்கூடிய ஒரு பாவத்தை குறிக்கும். நீங்க எடுத்தோடனே போய் ஒரு ஜோசியரை கன்சல்ட் பண்ற மாதிரி, ஒரு மளிகை கடைக்காரங்களை போய் கன்சல்ட் பண்ற மாதிரி எல்லாம் போய் நீங்க மருத்துவரை பார்க்க முடியாது. முதல்ல ஒரு என்ட்ரன்ஸ் போடணும். அந்த என்ட்ரன்ஸ் போட்டு அதுக்கப்புறம் உள்ள போனீங்க அப்படின்னா இன்னொருத்தங்க உங்களை செக் பண்ணுவாங்க. அவங்க செக் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்க டாக்டர்கிட்ட போகணும். டாக்டர் ஒரு நாலுக்கு ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல உட்காந்து வந்துட்டு என்ன பிரச்சனை உனக்கு கேட்பாரு, நீங்க அது பண்ண. அப்போ அவங்க நேரடியாக வெளியில இது பண்ண மாட்டாங்க. அவங்க ஆப்ரேஷன் பண்றதாகட்டும் மற்ற எந்த விஷயம் ஆகட்டும் எந்த ஒரு முறையாக இருந்தாலும் அது நேரடியான முறையில் நம்மள்கிட்ட வெளியில அவங்க சொல்ல மாட்டாங்க. ஒரு சில விஷயங்கள் மனசுல வச்சு எப்படி அதை சொல்லணுமோ, நாசுக்கா சொல்லணுமோ அப்படிதான் அவங்க சொல்லுவாங்க. சரி, சரியாயிருப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, அப்படி அந்த அமைப்புல தான் அவங்க சொல்லுவாங்க தவிர நேரடியாக சொல்ல மாட்டாங்க. எதற்கு நான் இவ்வளவு தூரம் விளக்குறேன் அப்படின்னா, மருத்துவத்துறை ஆறாம் இடம். அதனாலதான் கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு இதெல்லாமே ஆறாம் இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த லக்னத்துக்கு மூணாம் அதிபதியான கிரகம் குரு, ஆறாம் அதிபதியான கிரகம் உங்களுக்கு முன்னேற்றம் வேணும்னா ஆறாம் இடத்தின் வழியாகத்தான் நான் தருவேன் அப்படிங்கிற அமைப்புல ஒரு குரு பகவான் சொல்றாரு. அதை வந்து நம்ம எக்ஸிக்யூட் பண்றோம். அப்ப செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்தோடையும் லக்னத்துக்கு பத்தாம் இடத்தோடையும் தொடர்பு கொள்ளும்போது ஆறாம் அதிபதி லக்னத்தில் அமர்ந்து திக்பலம் பெற்று பார்வையில இருக்கிறான். திக்பலம் பெற்று செவ்வாயை பார்க்கறனால நிச்சயமா இந்த பெண் மருத்துவத்துறைக்கு போகும். அது செவ்வாய் சனியுடைய தொடர்பு இருக்கனால கட்டாயம் இந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா பல் டாக்டர் சம்பந்தப்பட்ட ஒரு அமைப்புக்கு போகும் அப்படின்னு நம்ம வந்து உறுதியாக சொல்றோம். சரிங்களா? ரெண்டாவது, இந்த பெண் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, லக்னமும் லக்னாதிபதியும் நல்லா இருக்கும்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நல்லா கவனிங்க. லக்னம் வந்து லக்னத்திலே குரு அமைஞ்சிருக்கிறார். லக்னம் அமர்ந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீடு. ஓகேங்களா? அவர் ஒரு சுபகிரகம். ஓகேங்களா? அவர் பாருங்க, இந்த இந்த அமைப்புல அவர் லக்னத்துக்கு நாலாம் இடத்துல உட்கார்ந்திருக்கிறார். இந்த சுக்கிரனையும் சனி பகவான் பார்த்து கொண்டிருக்கிறார். ஓகேங்களா? ஆனா ரொம்ப நெருங்கியெல்லாம் பார்க்கல. ஒரு ஒரு என்ன சொல்றது, சனி சுக்கிரன் மூணு டிகிரி, சனி வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு டிகிரி, கிட்டத்தட்ட பதினாலு டிகிரி விலையை பார்க்கறதுனால இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ச சுக்கிரனை பெருமளவில் சனி பகவானின் பார்வை பாதிக்கப்படவில்லை, பெருமளவில் பாதிக்கப்படவில்லை. சரிங்களா? ரெண்டு பத்தாம் இடத்தோட செவ்வாய் தொடர்பு கொண்டாலே அங்க மருத்துவம், அந்த செவ்வாயை சனி பகவான் பார்த்தா பல் மருத்துவம். சரிங்களா? இந்த செவ்வாயை குரு நேரடியாக அவர் ஏழாம் பார்வையா பார்க்கறதுனால நிச்சயம் இவங்க வந்து மருத்துவத்துறைக்கு போவாங்க. மருத்துவத்துல இன்ட்ரெஸ்ட் இருக்கும், ஆனா மருத்துவத்துல கிடைக்காது. ஏன்னா சனியின் பத்தாம் பார்வை செவ்வாயை வந்து டிஸ்டர்ப் செய்யும். அதனால இவங்க வந்து வேற வழி இல்லாம இவங்க வந்து பல் மருத்துவம் எடுப்பாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அப்படியே ஆச்சரியப்பட்டிருக்காங்க. அந்த பெண் இப்ப பல் மருத்துவம் போறதுக்கு தான் ஆயத்தம் ஆயிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம அவங்க பேரண்ட்ஸ் சொல்ல நம்ம கேட்டிருக்கோம். நம்ம குழந்தைங்கள் என்ன படிக்கும், என்ன மாதிரி படிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம ஆரம்பத்திலேயே இதெல்லாமே கண்டுபிடிச்சலாம். ப்ளஸ் டூ முடிச்சு கொஞ்சம் காலம் ஆகணும்னு இப்போ ஒரு சில பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா, பத்தாவது படிக்கும் போதே ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த காலகட்டத்தில் என் குழந்தை என்ன படிக்கும் அப்படின்னு இது பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த தேவைகளை வந்து பூர்த்தி செய்கிற மாதிரி அந்த குழந்தைங்களுடைய ஜாதகம் இருக்கணும். சரிங்களா? அப்போது நல்லா கவனிச்சுங்க. இந்த ஜாதகம் ஏன் மருத்துவத்துறை நான் வந்து சொன்னேன், அதுலேயும் பல் மருத்துவம் ஏன் சொன்னேன் அப்படிங்கிறது இந்த வீடியோ ப வாயிலாக உங்களுக்கு நல்லா தெளிவாக விளக்கியிருக்கிறேன் நான் நம்புகிறேன். நான் தொடர்ச்சியாக நம்மளுடைய Online Astro Trichy டிவியை பாருங்கள், உங்களுடைய ஆதரவு கொடுங்க. சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசுமாக பாருங்கள். தினசரி ஒரு ஜாதகத்தை போட்டு உங்களோட வந்து விளக்கலாம். நீங்கள் முழுசாக பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். நீங்கள் அதை கொஞ்சம் தள்ளி தள்ளி நகர்த்தி நகர்த்தி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியாதுன்னு சொல்லி இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் கண்டு ரசித்த உங்கள் அத்தனை நல்ல இதயங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.